ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Magaram Rasi, உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். எந்த நிலை வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறும் உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக ஆடி. சப்தஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை வெளியூரில் தொடங்க முயற்சி மேற்கொள்வர். சிலர் வசிக்கும் இடத்தை ஊரை விட்டு வேறு இடத்திற்கு மாறுவதற்கு முயற்சிப்பீர்கள். இவையெல்லாம் தொழில் காரணமாகவும் பணியின் காரணமாகவும் ஏற்படும் நிலையாகும். மாதம் முழுவதும் சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தினாலும் அவரது பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும். தொழில் முன்னேற்றம் அடைய வைக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். விரய செலவுகள் காணப்படும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷமும் உண்டாகும். வரவு செலவில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் ஜூலை முப்பது வரை செவ்வாயும் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் அல்லது எதிரிகளால் இடையூறுகள், அவமானம் என்று சிலருக்கு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் சுய ஒழுக்கத்திலும் உடல்நிலையிலும் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்பதும் அவர்களை அனுசரித்து செல்வதும் அவசியம். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தேவையான பணம் வந்து சேரும். பரிகாரம்: சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபமேற்ற நன்மைகள் உண்டாகும். திருவோண நட்சத்திரம். நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் குழப்பமின்றி செயல்பட வேண்டிய மாதமாகும். ஜூலை இருபத்தி ஆறு வரை அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன்பொருள் சேரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஜூலை இருபத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் மூன்று வரை புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தடைப்பட்ட பணம் வரும். சிலருக்கு புதிதாக சொத்து சேரும். குரு பார்வை ஜீவன ஸ்தானத்திற்கு கிடைப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் குழப்பம் விலகும். புதிய நம்பிக்கை பிறக்கும். பெரியவர்களின் ஆதரவும் அவர்களின் உறவுகளில் ஒத்துழைப்பும் இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். நேரம் காலம் அறிந்து செயல்பட தொடங்குவீர்கள். என்றாலும் ஏழாம் இட சூரியன் இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அஷ்டம கேது உடல்நிலையில் நெளிவை உண்டாக்குவார் என்பதால் கவனமாக இருப்பது அவசியம். பிரச்சனைகள் வரும் என தெரியும் நிலையில் வேலையில் ஈடுபடாமல் இருந்தாலே சங்கடம் ஏற்படாது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களை பாதுகாக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். பரிகாரம்: திங்கள் கிழமையன்று சந்திர பகவானை வழிபட சங்கடங்கள் விலகும். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம். அசாத்திய துணிச்சலும் தைரியமும் கொண்ட உங்களுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம் ஆடி. தைரிய வீரிய காரகனான செவ்வாய் ஜூலை முப்பது வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் இழுபறியாகும். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். எதிரிகள் கை மேலோங்கும். சிலர் உங்கள் மீது வீண்பழி சுமத்துவர். அதனால் உங்கள் மன சங்கடத்திற்கு ஆளாகலாம். வருமானத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். குரு பார்வை ஜீவ ஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் தொழில் வழியாக ஆதாயம் உண்டாகும். பணியிடத்தில் நெருக்கடிகள் நீங்கும். நிம்மதியான நிலை ஏற்படும். குடும்பத்தினர் ஆதரவு கிடைக்கும். ஜூலை இருபத்தைந்து முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் திட்டங்கள் பலித்தாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். ஜூலை இருபத்தி ஆறு வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். பொன்பொருள் வாகனம் வாங்குவீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உழைப்பாளர்களின் நிலை உயரும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பரிகாரம்: திருப்போரூர் முருகனை வழிபட சங்கடங்கள் விலகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.